Rajapalayam பகுதியில் ஒரு தொழில் வளர்ச்சியே இல்லாமல் இருந்துச்சு. அப்போது அங்கே நிறைய தொழிற்சாலைகளை நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியினுடைய தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர் தான் Kumarasamy Raja அவர்கள். அதன் பிறகு அந்த மக்களால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் அந்த சுற்று வட்டார பகுதிகள் எல்லாமே ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டமாக இருந்த அந்த காலகட்டத்தில் அதுலேயும் சில முக்கிய பொறுப்புகளை வகித்து தென்னிந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினதில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர்களில் இந்தியா விடுதலை பெற்ற காலகட்டத்தில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவங்களில் மிக முக்கியமான ஒரு மனிதர் நம்முடைய kumarasamy raja அவர்கள். அவர் ஒரு நல்ல ஒரு நகைச்சுவையாளராகவும் இருந்திருக்கார். அவர் நண்பர்களோடு பேசும்போது சொல்லுவாராம், நீங்கள் ஒவ்வொருத்தருமே யோக்கியனாக மாறிட்டே இருந்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள அயோக்கியர்களுடைய பட்டியலில் ஒன்று குறையும் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு நம்ம நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப சரியாக இருந்திருக்கார்.